எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் பருப்பு அடை செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: நானூறு கிராம் இட்லி அரிசி, நூறு கிராம் கடலைப்பருப்பு, தேவையான அளவு உப்பு, பத்து மிளகா, கொஞ்சம் பெருஞ்சீரகம், நூறு கிராம் துவரம்பருப்பு, இரநூறு கிராம் பச்சரிசி. இது எல்லாத்தையும் உப்பு பெருஞ்சீரகத்தை தவிர மீதி எல்லாத்தையும் ஊற வச்சுக்கணும். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு ரெண்டு தரம் கழுவிட்டு அப்புறமா அரைக்கணும். அரைக்கும்போது பெருஞ்சீரகம், மிளகா, உப்பு சேர்த்து அரைக்கணும். இப்போ தண்ணியில் நானூறு கிராம் இட்லி அரிசியை போட்டுக்குவோம். இரநூறு கிராம் பச்சரிசி போட்டுக்குவோம். நூறு கிராம் துவரம்பருப்பு, நூறு கிராம் கடலைப்பருப்பு. இது எல்லாத்தையும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு ரெண்டு தரம் கழுவிட்டு அரைக்கணும். அப்புறமா அரிசியை மூணு தரம் கழுவிட்டேன். மிளகாயை கழுவிட்டு அரிசி கூடவே போட்டு ஊற வச்சிடலாம். நேற்று அரைச்ச அடை மாவு ரெடியாக இருக்குது. கரகரப்பாக அரைச்சி மஞ்சத்தூள் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இந்த அடை மாவுக்கு இன்றைக்கி தாளித்து கொட்டி அடை ஊற்றலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: எண்ணெய், மூணு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், கருவேப்பிலை ஒரு கப்பு, கடுகு உளுத்தம்பருப்பு, தாளிதத்துக்கு தேவையான உப்பு, பெருங்காயம், இருபது பல்லு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் போட்டு தாளித்து மாவில் கொட்டி அடை ஊற்றணும். தேவையான மாவு எடுத்து வச்சுட்டேன். இப்போது அடை ஊற்றுற மாவுக்கு தேவையான தண்ணி கலக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் அடை நல்லா நைஸாக வரும், மெலீஸாக வரும். எண்ணெய் காஞ்சிடுது. கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கினோன்னா உப்பு பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் கூட போட்டால் வாசனையாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எங்கள் வீட்டில் விளைஞ்ச கருவேப்பிலை துளூராக போட்டிருக்கேன். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, சீராக வதக்கினா போதும். ஏன்னா மாவில் போட்டு அதுலேயும் வேகணும் இல்லையா, அதனால் இந்த வதக்கல் போதும். மாவில் எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ மாவில் வதக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து மாவை கரைச்சி அடை ஊற்றிக்கலாம். மாவில் கரைக்கணும். மாவு ரொம்ப கட்டியாக இருக்குது. நல்லா கரைச்சிட்டு வேறு கிண்ணத்தில் எடுத்து தண்ணி ஊற்றி ஊற்றணும். எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றணும், அப்போ தான் அடை நல்லாயிருக்கும். தோசைக்கல்லில் ஊற்றினா பிளாட்டாக நைஸாக வரும். வாணலில் ஊற்றினா ஓரமெல்லாம் நைஸாக இருக்கும், நடுவில் கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். கொஞ்சம் தீயை எடுத்தால் தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதை நாங்கள் வாணல் அடைன்னு சொல்லுவோம். பருப்பு அடை வாணல் அடைன்னு சொல்லுவோம். வெந்துடுது, எடுத்துடலாம். சுட சுட மொறு மொறு பருப்பு அடை ரெடி ஆகிடுது. அதுக்கு மேட்சிங்காக வெங்காய தக்காளி சட்னி நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.